இந்த நிலத்துல இருக்கக்கூடிய மண் சாப்பிட முடியாது. இல்லை தொழிற்பேட்டையில் தயாரிக்கக்கூடிய நெட்டு போல்ட்டு எதுவுமே சாப்பிட முடியாது.
தொழிற்சாலைகளுக்கு விலையில்லாமல் ஆழ்துளை கிணறுகளிலிருந்து தண்ணீர். ஆனால் விளைபொருள் உற்பத்தியாளர்கள் வரி கட்ட வேண்டுமாம். ஒன்றிய அரசு அடுத்தடுத்து அடித்தட்டு மக்களின், குறிப்பாக விளைபொருள் உற்பத்தியாளர்களின் அடிமடியில் கை வைக்கும் விதமாக தனது திட்டங்களை வரைவு திட்டங்களாக வெளியிட்டு வருகிறது. எடுத்துக்காட்டாக, கடந்த சில நாட்களுக்கு முன்பு RBI மூலம் தங்க நகை கடன்களுக்கு நகை வாங்கியதற்கான ரசீது வேண்டும் என சுற்றறிக்கை வெளிவந்தது. அடுத்ததாக 2 சக்கர வண்டிகளுக்கு சுங்கம் விதிக்க வேண்டும் என கூறினார்கள். இப்போது புதிய தாக்குதல் தண்ணீருக்கு வரி. இது குறித்து தன்னார்வலர்களின் கருத்தை கேட்கலாம். ஏற்கனவே உழவர் பெருமக்கள் தாங்கள் விளைவித்த பொருட்களுக்கு சரியான விலை கிடைப்பது இல்லை என்கிற மன உளைச்சலில் வாழ்ந்து வருகிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் அடிப்படை புரிதல் இன்றி, அடித்தட்டு மக்கள் குறித்தான சிந்தனை இன்றி அரசுகள் பல்வேறு திட்டங்களை ஏழை எளிய மக்களை பாதிக்கும் விதமாக வெளியிடுகிறார்கள். தன்னார்வலர் மூர்த்தி ஓசூர் ஆன்லைனிடம் கருத்து கூறும் பொழுது,
விளைபொருள் உற்பத்தியை கட்டுப்படுத்தினால் முறையான விலை கிடைக்கும் என்று சிலர் கருத்து கூற துவங்கியுள்ளனர். அக்கம் பக்கம் பாரடா சின்ன ராசா, ஆகாச பார்வை என்ன சொல்லு ராசா, சாமியிட்டம் பேசுது புள்ள, தாயழுகை கேட்கவும் இல்லை என்ற பாடல்தான் நினைவுக்கு வருகிறது. இத்தகைய கருத்தை கொண்டவர்கள் செல்வந்தர்களாகவும் ஏழ்மை நிலை குறித்து தெரிந்து கொள்ள தயங்குபவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த மண் அனைத்து மனிதர்களுக்குமானது, அனைத்து உயிர்களுக்குமானது என்ற எண்ணம் வேண்டும். களிமண்ணையோ அல்லது பணத்தின் காகிதத்தையோ அல்லது உலோகத்தாலான நாணயங்களையும் தின்று வாழ முடியாது. விளை பொருள் உற்பத்தியாளர்கள் தங்களுக்கான விலை கிடைக்கவில்லை என்று புலம்பினாலும் கடன் வாங்கினாலும் மீண்டும் மீண்டும் தாங்கள் செய்த தொழிலை செய்கிறார்கள். அதனால்தான் புரிதலின்றி கருத்துச் சொல்லும் செல்வந்தர்களாலும் கருத்துச் சொல்ல உயிர் வாழும் அளவிற்கு உணவு கிடைக்கிறது
என்று கூறினார். தொழிற்சாலைகளுக்கு விலையில்லாமல் தண்ணீர், அதனால் வேலை வாய்ப்புகள் பெருகுகிறது, வரி வருவாய் கிடைக்கிறது, இந்திய நாட்டின் GDP உயர்கிறது. ஆனால் உழவர்களுக்கு தண்ணீரை விலையில்லாமல் கொடுத்தால் நாட்டிற்கு என்ன பயன் என்று விவசாய சங்க தலைவர் கணேசன் அவர்களிடம் hosuronline சார்பாக கருத்தை பகிர்ந்தோம். அதற்கு அவர், வணக்கங்க. இப்போ வந்து நேற்று வந்து இது மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நிலத்தடி நீரை வந்து பயன்படுத்துறதுக்கு விவசாயிகளுக்கு தனியாக அதற்குன்னு ஒரு வரி விதிக்கணும். ஏன்னா அவங்க வந்து அளவுக்கு அதிகமாக வந்து அந்த நீரை எடுத்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் இந்த பகுதியில் விவசாய சங்க தலைவராக இருக்கிற நீங்கள் இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
ஐயா, எங்கள் பேர் வந்து BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மாநில தொண்டர் அணி ஒருங்கிணைப்பாளர் அல்லது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர். நம்ம கருத்தை நாம் என்ன சொல்வோம்னா, ஆழ்கிணறு போட்டு தண்ணி எடுப்போம் என்பதற்கு அரசாங்க விவசாயிகளை எந்த விதமான மானியத்திலையும் ஆழ்கிணறு போட்டு கொடுக்கல. இப்போ ஆழ்கிணறுல தண்ணி எடுத்தால் ஒரு நாம் ஒரே விவசாயிகளுக்கு போடணும் அப்படின்னு சொன்னால், விவசாயி வந்து அவன் சொந்த பணத்தில் அவன் கூலி செஞ்சு அவன் கஷ்டப்பட்டு அவன் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாடு ஆடு விற்று தான் ஆள் கிணறு போடுவான். ஆனால் அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குதுன்னா, அந்த விவசாயிக்கு ஆள் கிணறு போட்டு அவன் சொந்த பணத்தில் தண்ணி மேலே எடுத்துகிட்டு வந்து காய்கறிகளுக்கோ இல்லை செடிகளுக்கோ நடுறதுக்கான முயற்சி விவசாயி எடுப்பான். ஆனால் அரசாங்கம் 100க்கு 80% டேமு அரசாங்கமே கட்டியிருக்குது. அந்த டேமில் வந்து மழை தண்ணி சேகரித்து விவசாயிங்க ஒவ்வொரு வீட்டு முன்னாடி போய் அவங்க நிலத்தில், இப்போ சில இடங்கள் நம்ம டெல்டா மாவட்டங்கள் என்ன பண்ண வீட்டு முன்னாடியே ஒன்றே தண்ணி போகுது. ஆனால் அங்கே வரக்கூடிய காய்கறிகளுக்கு அதே ரேட்டு தான். இங்கே ஆழ்கிணறுல 9 ரூபா யூனிட்டுக்கு மின்சாரம் கட்டிட்டு வந்த காய்கறிகளுக்கு பூக்களுக்கு அதே விலை தான். அப்போ அரசாங்கம் அவருக்கு வீட்டு முன்னாடி தண்ணி ஊட்டியிருக்கான். நம்ம பகுதியில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திலேயே அல்லது மதுரை மாவட்டத்தில் சில மாவட்டங்களில் எதுவுமே இன்னும் அரசாங்கம் கண்டு கொண்டு இந்த டேம் தண்ணியோ இல்லாத போன எந்த ஆற்று ஓடுதோ அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து எந்த விவசாயிக்கு வழங்கவில்லை. இப்போ புதிதாக வந்து விவசாயி வந்து ஆள் கிணறு போட்டு தண்ணிக்கு வந்து வரி நாங்கள் போடுவோம். ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி RBI வங்கியிலே நீங்கள் நகை அடமானம் வச்சா நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்துச்சு. அது நம்ம விவசாயிகள் எல்லாம் போராட்டம் பிறகு அது பின்வாங்கினார். இப்போ இந்த விவசாயிக்கு வந்து நீங்கள் இப்போ விவசாயத்துக்கு நீங்கள் ஆள் கிணறு தண்ணி எடுத்து வரி கட்டணும்னு தான் இது கொஞ்சம் வேதனை தான். ஆனால் அரசாங்கம் என்ன செஞ்சுட்டு தொழிற்பேட்டை கட்டியிருக்கிறான், இல்லை பிஸ்லரி ஃபேக்ட்ரி கட்டி அவருக்கு எல்லாமே வந்து இந்த வரி எதுவுமே கொண்டு வரல. அவன் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டில் தான் அவன் ஓடுது. நமக்கு இந்த விவசாயிக்கு இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கு, மத்திய அரசாங்கம் இந்த வரி கட்டணும் அப்படின்னு செஞ்சிருக்கிறது ரொம்ப வேதனைக்கு விவசாயிகள் ஆளாக்கிறார்கள். இதுக்கு நாம் என்ன சொல்வோம்னா, விவசாயி வந்து நிலத்துல இருக்கக்கூடிய மண் சாப்பிட முடியாது, இல்லை தொழிற்பேட்டையில் தயாரிக்கக்கூடிய நெட்டு போட்டு எதுவுமே சாப்பிட முடியாது. ஏன்னா அவங்க இந்த இப்போ ஆர்டர் போட்டிருக்கக்கூடிய அவங்க மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சராகட்டும் இல்லை பிரதமர் ஆகட்டும், நம்ம மாநில அரசில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஆகட்டும், நம்ம விவசாயி கையில் சேர் வச்சதா அதுதான் அவங்க சாப்பிட்றாங்களே தவிர இந்த மாதிரி வரி போடுறதுக்கான இவங்க உண்மையான விவசாயிகளுக்கு என்ன பாதிப்பு இருக்குது என்பது இவர் புரிஞ்சிருக்குதோ இல்லையோ நமக்கு தெரியல.
இப்படி இருக்கும்போது தண்ணிக்கு வந்து வரி கட்டணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வேதனை இருக்குது சார். இதுக்கு அடுத்த கட்டம் என்னென்ன வருது, இன்னும் பல சங்கங்கள், விவசாய சங்கங்கள் இருக்குது. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை இன்னும் எந்தெந்த அளவில் இது வருது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் காத்திருந்து பார்ப்போம்.
உடனே hosuronline சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.